யாருண்ணா அஜித்தா?
களத்துப்பட்டி வந்துட்டாங்க ப்ரோ. பாப்பாங்குளம் வாங்க ப்ரோ.
நிஜாமு.
பாட்டை விட்டு விடுப்பா.
என்னது?
இரு அணியுமே தலை சிறந்த அணி.
Toss win Pappankulam choice right.
எல்லாம் அப்படியே.
இப்போட்டியில் முதல் போனஸ் போட நபருக்கு
ஆர்த்தி கப்பு இல்லையா? ஒரு கப்பு தான் வேணுமா? கப்பு கீரை சொல்லு.
முதல் போனஸ் போட நபருக்கு நட்புக்காக ஆர் ரமேஷ் புளியாம்பட்டி அவர்கள்
கப்பு ஏங்கா?
முதல் போனஸ் போட நபருக்கு நூறு ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறது. இரு அணியுமே தலை சிறந்த அணி.
தர்மனே
சரி, கப்பு மட்டும் கொடுத்துருக்கா.
கேசு.
கப்பு மட்டும் கப்
ஏய் இங்க பாருடா, டேய் கூட போடுறா.
இருக்கா இல்லைக்கா? அக்கா அக்கா. ஏ சரி வா, அந்த கப்பில் ஊற்று. அவன் யார் தர்மா உனக்கு சொல்கிறாப்புல. அந்த கப்பில் ஊற்றுறதுக்கு, அந்த கப்பில் ஊற்றுறதுக்கு உனக்கா? அஜித் வேண்டாப்ல.
அது ஒன்றால இது இல்லை. இப்போ நீங்கள் மனசு இருக்குல்ல, அந்த மனசுக்கு வந்து இது இல்லைன்னு சொல்லுவேன்.
மகாராஜா போய் எழுப்பிட்டு வாங்க மெதுவா.
ஏய் ஆமாம், அடுத்த கஞ்சி வாங்கிக்குது. அதான் கிடக்குதா? கப்பு வாங்கிட்டு இருக்கா? சரி ஆ சொல்லுமா.
Third raid do or die.
இங்கே படிக்கிறாங்களா? ஆனால் இந்த பிஸ்கட்டு எப்படிக்கா பசியில் இருக்குங்களா? ஆ சரி போதுக்கா பிஸ்கட்டு. ஆ வந்துடுறேன் வந்துடுறேன் நான் வந்துடுறேக்கா, கண்டிப்பாக்கா வந்துடுறேக்கா. ஏய் இது என்ன கம்மி
ஏய் இங்கிட்டு வந்து உட்கார்றா டேய் சின்னவனே டேய்.
Third raid do or die.
புள்ளி எடுப்பார் கொடுப்பார், பொறுத்திருந்து பார்ப்போம்.
Kalathupatti இரண்டு வெற்றி புள்ளிகளும் பாப்பாங்குளம் ஒன்று வெற்றி புள்ளிகளும். அண்ணா பிளேயரை கையில வச்சு விளாடுங்கண்ணா.
ஏய் அஜித் ஸ்கோரே போடலையா? எத்தனை ஸ்கோர் போச்சுடா போச்சுடா. காலில் ஊற்றிட்டேன். எத்தனை ஸ்கோர் முத்து? இப்போ ரெண்டா? ஏய் அங்கிட்டு கேளு.
சுந்தரு ஸ்கோர் முடியும் உங்களுக்கு. சுந்தரு ஏய் என்ன மைக்கு எங்கே வச்சிருக்கா? ஏய் மைக்கு விட்றா,
சுந்தர் ஸ்கோர் சொல்பா.
மைக்கை கிட்ட வச்சுக்கோண்டா.
களத்துப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளையும் பாப்பாங்குளம் ஒரு வெற்றி புள்ளியும்.
இப்படி போகுது.
ஆ
அது நமக்கு ஒரு மாதிரி
Third raid do or die.
Sound கம்மியாக மாட்டாங்க.
Two or die.
இந்த நொச நொசன்னு பேசக்கூடாது.
இப்பவும் கால் வலிக்குது டீ குடிச்சதுக்கப்புறமும்.
டீ குடிக்கிறது கால் வலிக்குது.
ம் அதே பக்கம் எல்லாரும் முடிஞ்சது கண்ணே பிரைட்டாக தெரியுதா டீ குடிச்சனா?
Third raid do or die. Kalathupatti நாலு, பாப்பாங்குளம் ஒன்று.
இல்லை இல்லை நான் காட்டில் சர்ச் பண்ணுறேன் பார்த்தா இவன் சர்ச் பண்ணுறேன். இல்லை அதான் நாற்பத்தி ரெண்டு இருந்துச்சு. ஐம்பது சரி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரெண்டு இருக்கு.
பண்றா.
இருடா
ஏய் ஏதோ அமுக்கிட்டடா.
நான் ஐயப்பா
இன்வாலிட்னு வருதுடா. ஏய் அஜித் ஏதோ.
அது ஒன்றும் இல்லை விடு. இந்த பட்டன் அமைக்கிறாப்புல அடுத்த என்ன இல்லை அது ஞாபகம் இருக்கா?
ஆமா அது என்னது?
ஒரு நாலு வருஷம் இருக்குமா? சிவாவும் பண்ணிடும் மூணு டூ ஹவர்ஸ் சூப்பராக பற்றி ஞாபகம் இருக்கா?
இங்கே தானே.
ஆ
யாரு?
சிவாவும் பண்ணிடும். நாங்கப்பட்டி அப்போ அஜித் வந்து வெளியில் இருந்தாப்புல மாங்குடியில் விளாண்டே ப்ரைஸ் பண்ணாங்க. ஆனால் என்னமோ தெரில போட முடியல.
எல்லாருமே தான் இருப்பாங்க.
போட முடியாமல் சோகத்தில் அவர் வீட்டுக்கு போனார் டீ குடிச்சிட்டு.
நீங்க ரெண்டு பிரைஸ் எடுத்துட்டா போதும். ரொம்பலாம் இது பண்ணல. ரெண்டு பிரைஸ் ரெண்டு டீம்
ஒரு டீம் நல்லா இருக்காங்க, இன்னொரு டீம் தான் இதாக இருக்காங்க.
ஆ மேல இருக்கு, மேல ஒன்று இருக்குல்ல, அது கூட வாத்தியார் தாண்டா
அது
பெருசு ஆசைப்பட்டதான் சிறுசு கிடைக்கும் நம்ம வாத்தியார்.
வேறா அவனை காரிச்சு விடும்.
உங்களுக்கு அந்த வாத்தியார் தெரியாது, எனக்கு தெரியும்.
இது போடு, ரூம் போடுறான்.
களத்துப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளியிலும் பாப்பாங்குளம் ஒரு வெற்றி புள்ளி. நான்கு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் களத்துப்பட்டி.
ஏன்
என்ன அது?
ஐந்துக்கு ஒன்று. Third raid do or die.
Super tackle on.
Third raid one. விளையாட்டு வீரர்கள் யாரும் பசியோட இருக்க வேண்டாம். இங்க கமிட்டியில சாப்பாடு போடுறாங்க, வந்து வாங்கிட்டு போங்க.
கிராஸ் பண்ண ப்ரோ, பயப்படாதீடா. சுகமா கிராஸ் தான்.
Super raid.
சிறந்த ஒரு ஆட்டம். இப்போட்டியில் இரு அணியுமே தலை சிறந்த அணி.
சூப்பர். தள்ளி தள்ளி மாமா நீங்க. ஏய் லைவ் போதியா? அதை ஸ்டிக்கர் போட்டுருவாங்க, எடுத்து
ஆறுக்கு நாலு.
ஸ்டிக்கர் போட்டுருவாங்க. ஆமா, ஐயப்பா போடுவாப்ல.
பாப்பாங்குளம் நான்கு, களத்துப்பட்டி ஆறு. இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில்.
ஆமா, அதெல்லாம் பேசி முடிச்சுக்கலாம். முடியுமா? போட வேணுமா?
இங்க இருந்து பார்த்தா என்ன தெரியும்? இங்க இருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, ப்ரோ கிராஸ் பண்ண. இந்த கை இந்த இதாகிடுச்சு, அந்த கை லைட்டாக கிராஸ் ஆகிடுச்சு. இங்கே பாரு.
நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு. ஃபுல்லா போட பாஸ் எல்லாம் ப்ராப்பரா போட்டு அதுக்கப்புறம் நிப்பாட்டி
ஆமாம்,
வெயிட் பண்ணுங்க. டீம் போகக்கூடாது.
தெரிய மாட்டேங்குது.
அதான் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணிட்டு டீம் நல்லா போட்டு பெயின்லாம் அடிங்க.
என்ன பண்ணுறாங்க வந்து?
ஏய், அவனுக்கு ஜூம் வைடு. நான் இது அந்த இது லென்ஸ் பிளர்ரா எடுத்துக்கிறேன். ஜூம் வைடா.
ஆ யாருக்கு?
வையே.
ஏய், அவர் என்ன வச்சுருக்கீங்க மேலே?
ஏய் இருடா, வைடா. ஒரு ஜூமை தாண்டா எடுக்கணும். அவனுக்கு வைடா.
ஆ, அப்படி வச்சுக்க.
ஜூம் அவுட் பண்ணுப்பா.
சுகமாமா, உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? உங்களுக்கு கருத்துண்ணா புரியல.
விளாட்டான்.
லேட்டா கருத்து லேட் ஆகுமா?
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. நான் லைவ் போறது
ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணாதீங்க ப்ரோ.
நான் லைவ் போறது வந்து வெளியில உள்ளவங்க பாக்குறது தான். இங்க லைவ் பார்த்து யாரும் மேட்ச் நடத்தலண்ணே.
ஏண்ணா ரமாண்ணா என்ன சொல்றா வாய் தந்து இப்படி பண்ணா என்ன என்ன நினைக்கிறேன்? எனக்கு எந்த வேலையும் இல்லை.
கார்னர் ஆர்ச் ஆர்ச்சோட இன்னர்
ஆ
அசோகத்தட்ட கம்மி கரெக்டா எங்க போயிருச்சா?
ஆ ஆ கேமரா போடி பண்ணிட்டா. ஆ என்ன ஒன்று ஃபுல்டா ஆச்சு.
பாப்பங்குளம் நான்கு வெற்றி புள்ளிகளும் களத்துப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும், இரண்டு பாயிண்ட்கள் கூடுதலாக களத்துப்பட்டி.
களத்துப்பட்டி ஆறு, பாப்பாங்குளம் நான்கு. இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் களத்துப்பட்டி.
போலையா? என்ன தெரியல, தொட்டாங்க தெரியல, மறைச்சிட்டாரு.
ஏய் அஜித்குமார்,
என்ன தொட்டு கிராஸ் ஆயிடுச்சா? எத்தனை பேர் இல்லடா, இதுல தெரியலடா தொட்டது. ஏன் போலையா? டேய் மறைச்சிட்டாருடா. அபிஷேகம்
இல்லண்ணா செக் பண்ணி பார்த்தா மறைச்சிட்டாருண்ணே.
யார் யார் தொட்டதா? நாலு கார்னர் ஆர்ச் ரெண்டு, அந்த கார்னர் ரெண்டு. ரெண்டு கார்னர் தொட்டது சொல்லிட்டானா அந்த தொடர்ந்து இருக்கான்னு தெரியல.
முதல் காலிறுதி சுற்று. சொல் நாங்குப்பட்டி வஉசி பிலிப்பட்டி. இது உங்களுக்கு முதல் அழைப்பு. முதல் குவார்டர் ஃபைனல்
அது பார்த்து உட்காரா.
நாங்குப்பட்டி வஉசி பிலிப்பட்டி.
அஜி லைட்டாக பேசுறது ஆர்த்தி கால் கால் வலிக்குதான்.
இங்க உட்காந்து நாங்களே சொல்லுவோம்.
நெக்ஸ்ட் குவார்டர் ஃபைனல் ரெடியா இருந்துக்காங்க. ரவுண்டு யாருக்கு வேணா அறிவிப்போம். ஆனா பிக்சர்ஸ் படி தான் நடக்கும்.
அம்பையர் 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 வச்சு குத்தி குத்திட்டாப்ல.
Third right ஓடை.
களத்துப்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகளையும் பாப்பாங்குளம் ஐந்து வெற்றி புள்ளிகள். பாப்பாங்குளம் ஆறு, களத்துப்பட்டி எட்டு. இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் களத்துப்பட்டி.
ஏழு எட்டு ஏழு எட்டு
ஏழு எட்டு.
பாப்பாங்களாம் ஏழு
பாப்பாங்குளம் ஏழு, களத்துப்பட்டி எட்டு.
பாக்குடி பக்கத்தில் சிவா. அப்படியா? ஆ பாக்குடி
தனியா கேட்டு போட்டு.
இரண்டு சம வெற்றி புள்ளிகள்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள், எட்டுக்கு எட்டு.
இல்லடா. இல்ல, இன்னும் ஒரு ஆள் இருக்கு.
பாப்பாங்குளம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் களத்துப்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகளும்.
தேவரா பாப்பாங்குளம்.
ஆ, அடிச்சுக்கிறேன். இல்லை, கை கை வேணும் உனக்கு. நானும் கால் உடைக்க போய்
நான் விளையாட்டு வீரர்கள் எல்லாருமே என் கமிட்டியில் சாப்பாடு தராங்க. யாருமே பசியாக இருக்க வேணாம். பார்வையாளர்கள் இருந்தாலும் சரி, விளையாட்டு வீரர் இருந்தாலும் சரி.
Warning card. Green card goes to jersey number six six அது nine. Warning card. Warning. அது வந்து கட்டியிருந்தாப்புல ஆர்கியூமெண்ட். ஸ்கோர் தானே இது? எட்டு நாலு பாயிண்ட் முன்னிலை. இன்னும் டைம் சொல்ல போடுறா.
பாப்பாங்குளம் பதிமூன்று, களத்துப்பட்டி எட்டு.
ஏய், களத்து போயிடா.
தேவரா பாப்பாங்குளம்.
உனக்கு படத்தை போட்டு இருந்துச்சு.
பாப்பாங்குளம் பதினைந்து, களத்துப்பட்டி எட்டு முன்னிலையில் பாப்பாங்குளம். ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம்.
ஆட்டமுடைய கடைசி ஐந்தே நிமிடம். பதினைந்து எட்டு தேவரா பாப்பாங்குளம்.
இந்த மைக்கு முன்னாடி விடா.
இன்னும் இருக்குக்கா, அதுக்கெல்லாம் அது நைட் ஆயிரும். ஆ இருக்கும், இன்னும் இருக்கு.
அது ம் குவாட்ரு.
இன்னும் குவாட்ரு, இது குவாட்ரு ஃபஸ்ட் குவார்ட்டரா?
ஆமாடா, அதான ஃபஸ்ட் குவாட்ரு. கால் உறுதி, கால் உறுதி.
ஃபஸ்ட் குவார்டர்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, இன்னும் மூணு இருக்கு.
நாலு தான். ஆட்டியை கரெக்டாக கேட்டிருக்கு.
செமிஃபைனல்லாம் கேட்டுருக்கு.
ஆ அதான் கரெக்டாக அந்த அக்கா கரெக்டாக கேட்டிருக்கு. நீ தாண்டா ஜிங்குது அடிக்கிற
ஏய் கடைசி நாள் சொல்கிறோம், கடைசி நாள்
சொல்கிறா. லாஸ்ட்
ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம்.
ஆ அக்கா இல்லை இல்லை அப்படி இல்லைக்கா. ஃபஸ்ட்டு இருக்காங்களா, இருபத்தி நாலு அடிக்கிறாங்களா, அது ரெண்டாக பிடிச்சாங்க. ரெண்டு போல் அடிச்சு தராங்க. ரெண்டு போல் அடிச்சு தான் நெக்ஸ்ட்
பேலட்டைங்க ஒட்டி இருக்குப்பா
கோயில் ஒட்டிருக்கு. கோயில் தெரியுதே தான் கோயில் ஒட்டிருக்காங்க, செவுத்து ஒட்டிருக்காங்க.
செவுத்துல ஒட்டிருக்கேன் வெளியில. போட்டிருக்கு என்ன நடக்குது, என்ன இங்கே நடக்குது, என்ன
இல்லைக்கா.
அதான் எந்திரிச்சு போயிடலாமான்னு பார்க்குறேன். அஜித் குமார் தான்
இரு இரு. ஆ
Two or die.
Super tackle on.
எங்களுக்கு இனிமையான இரண்டாம் பரிசு அளித்த பத்தாயிரம் மாறி வழங்க காத்துக் கொண்டிருக்கும் என் நடேசன் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பிலிப்பட்டி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். களத்துப்பட்டி பத்து வெற்றி புள்ளிகளையும் பாப்பாங்குளம் பதினாறு வெற்றி புள்ளிகளும் தேவரா பாப்பாங்குளம்.
எங்களுக்கு இனிமையான இரண்டாம் பரிசு அளித்த பத்தாயிரம் மாறி வழங்க காத்திருக்கும் என் நடேசன் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பிலிப்பட்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
கேமரா இது பண்ணிட்டேன்.
மாங்குடி மாவீரன் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீ கேமரா திருப்பலாம் இது.
சுந்தரி ஃபர்ஸ்ட் ரைடு தான். பத்து பதினாறு தேவரா பாப்பாங்குளம்.
களத்துப்பட்டி பன்னிரண்டு வெற்றி புள்ளியும் பாப்பாங்குளம் பதினாறு. தேவரா பாப்பாங்குளம்.
லாஸ்ட் டூவா அஜய் ஜி? லாஸ்ட் டூவா த்ரீ டூ நாலு அஞ்சு ரைடு.
நாலு பாயிண்ட் தான்.
ஆனால் இவங்க பிரச்சனை
டை பிரேக் வந்தா இல்லை ஆட்கள் ஒரு கட்டுலப்பா.
டைம் கொண்டு போனாடா. க்ளோஸாக போயிட்டு இருக்கு. ஐயப்பா லூஸ் ஆயிரும்.
டை பிரேக் வந்தா
இப்போ வந்து இவங்க வந்து போய் நாலு பாயிண்ட் தொட்டாங்கன்னா இவங்க எஸ்கேப் இருபது பதினாலு புஷ்கன்னு போயிடும்.
இல்லைப்பா. மணி என்னப்பா? மணி என்ன வாட்ச்
அப்படி போகக்கூடாது.
செவன் ஃபிஃப்டீன்.
பத்து பதினோரு மணிக்குள்ள முடியும். ஃபைனல்ஸ்லாம் இல்லை, ஆடுதான் இவங்க தான் ஆடுறாங்க.
இந்த காலை கொஞ்சம் எடுத்து கீழே வைக்கிறேன். ஐயப்பா பிடிக்கிறாப்புல.
ஏன் விளாட்றவங்கள
சரி, நான் காடு ஐயோ காடு சொல்கிறான்.
ஜூம் அவுட் பண்ணுறா, ஜூம் அவுட் பண்ணுறா.
இருடா ஒரு நிமிஷம் இருடா, காலை பிடிச்சிடா.
தெரியும்டா அதில் கேமரால.
தெரியுமா காலை வருமா?
ஆ
இரு சார், இருக்கா?
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
சூப்பர்ரா தம்பி.
காலு தான் வலிக்குது.
ஆ அதை மட்டும் நீ ஆப்ரேட் பண்ணிக்க. நான் சொல்
கள
களத்துப்பட்டி பன்னெண்டு, பாப்பாங்குளம் பதினாறு முன்னிலையில்
ஐயா இங்கே
அது தெரிய மாட்டேங்கிறா எனக்கு.
பாப்பான்குளம்.
இப்போ ஜூம் அவுட் ஆகாத என்னன்னு தெரியல எனக்கு.
நான் சொல்லி ஏன்டா அப்படி தெரியல ரெண்டு வரல. ஜூம் பண்ணிங்க, நல்லா பண்ணு. அமுக்கு அமுக்கு. ஆ ஜூம் அவுட் பண்ணு, ஜூம் அவுட் பண்ணு, ஜூம் அவுட் பண்ணு,
ஃபோன் வந்து இருக்கு. ஆனால் ஃபோன் இல்லை, நெட்டு யூஸ் பண்ணலாம்.
ஜூம் பண்ணுறான். என்ன உனக்கு ஜூம் பண்ணுறான்? ஏன்டா உனக்கே தெரியாதாடா எது ஜூம் பண்ணணும் தெரியாது.
பாப்பாங்குளம் பதினேழு, களத்துப்பட்டி பனிரெண்டு. தேவரா பாப்பாங்குளம்.
ஏன் அவன்கிட்ட டைமர் காமிச்சு சொல்லுங்க. ரைட்டுக்கு ரைட் இருக்கு டைமர் எனக்கு. கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
களத்துப்பட்டி பன்னெண்டு, பாப்பான்குளம் பதினேழு முன்னிலையில் பாப்பான்குளம்.
ஜூம் பண்ணுப்பா, நல்லா ஜூம் பண்ணு.
களத்துப்பட்டி பனிரெண்டு,
கம்மி பண்ணு, கம்மி பண்ணு.
என்ன ஏப்பா
பாப்பாங்குளம் பதினெட்டு. தேவரா பாப்பாங்குளம்.
Zoom out.
எதுக்கே பாணி.
அது இன்வேலிட் அமுக்குறா என்னன்னா
ஏய் ஒரு ஆள் பண்ணா அட்டாக் அது உனக்கு தெரியும் அது அதோடது.
நான் எங்க இங்கே போகிறேன், அங்கே தான். பா ஜெயிச்சிட்டாங்க.
எங்களுக்கு கோப்பை வழங்கிய டிகேபி ஆலடியநாடு கமலண்ணனை வருக வருக வரவேற்கிறோம். அண்ணா கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
எங்களுக்கு அழைப்பணி ஏற்று வருகை தந்த
களத்துப்பட்டி கேப்டன்
களத்துப்பட்டி அணி அண்ணா jersey number three eight Pudukkottai மாவட்டத்திலே தலை சிறந்த ஆட்டநாயகன் அண்ணா வாங்கண்ணா, ஸ்டேஜ் வாங்க. Jersey number eight three அண்ணா வாங்கண்ணா.
three அண்ணா வாங்கண்ணா.
புதுக்கோட்டை மாவட்டத்திலே தலை சிறந்த ஒரு ஆட்டநாயகன்.
அவன் ஜெயிச்சவன்டா. எங்கடா?
புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே தலை சிறந்த விளையாட்டு வீரராக ஒருமன பிரதர் சச்சாங்குறிச்சி அவர்களை எங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த ரைடருக்கான பரிசு ஜெர்சி நம்பர் எயிட் அவர்களுக்கு டைனிங் டேபிள் வழங்கப்படுகிறது. எங்களுக்கு அழைப்பு ஏற்று வருகை தந்த சச்சாங்குறிச்சி அணிக்கு மனமார்ந்த நன்றி.
இரு அணிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா பாட்டு ஆஃப் பண்ணுங்கண்ணா.